குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தையே நம. குருவே பிரம்மா படைப்பவர், குருவே விஷ்ணு காப்பவர், குருவே மகேஸ்வரர் அளிப்பவர், குருவே நேரடி பரம்பொருள். அத்தகைய குருவிற்கு வணக்கம் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த அழகான ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை அன்னைக்கு குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குதுங்க. குரு பகவானுக்கு உகந்த இந்த வியாழக்கிழமையில இந்த ஜனவரி 1 இந்த வருடம் பிறக்கிறதால இந்த ஆண்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமையப்போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொன் பொருள் ஆடை சேர்க்கைக்கு இந்த குரு தான். அந்த முக்கியமான நாள் நம்ம அனைத்து செல்வ வளத்தை பெறவும், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கவும், பொன் பொருள் சேர்ந்து கொண்டே இருக்கவும், நினைத்த காரியங்கள் கைகூடவும் நம்ம அன்னைக்கு குரு பகவானை வழிபடுறது மிகவும் சிறப்பு. இந்த புது வருடமான புத்தாண்டு அன்னைக்கு நம்ம என்ன கலர் ஆடை அணிய வேண்டும், என்ன கலர் ஆடை அணிந்தால் நமக்கு வருடம் முழுவதும் நல்லது நடக்கும், சுபிட்சங்கள் ஏற்படும், செல்வ வளம் பெருகும், கணவரோட ஆயுள் கூடும், கணவரோட சம்பளம் பெருகும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலர் ஆடைக்கும் ஒரு ஒரு மகத்துவம் இருக்குங்க. மஞ்சள் கலர்னால் அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது, சிகப்பு கலர்னால் அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. நம்ம அன்றைய தினத்தில் எந்த கலர் ஆடையை உடுத்தினால் நமக்கு நல்லது ஏற்படும், சுபிட்சங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த இனிமையான புத்தாண்டு அன்னைக்கு குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் கலர் அன்னைக்கு நீங்கள் அணிவதால் நம்பிக்கை, ஞானம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மற்றும் நேர்மறை ஆற்றல்கள் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த வியாழக்கிழமையில நம்ம மஞ்சள் ஆடை அணிவதால் கற்றல் திறன் மேம்படும். குரு பகவானோட அருளையும் பெற இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த மஞ்சள் நிறம் வந்து மங்களகரமான தொடக்கம் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் பொறாமை மற்றும் கெட்ட எண்ணங்கள்லேருந்து நம்மை வந்து இந்த மஞ்சள் கலர் பாதுகாக்கும். அதனால் ஜனவரி 1 புத்தாண்டு அன்னைக்கு நம்ம மஞ்சள் ஆடை அணிவது நல்ல பலன்களை தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சை நிற ஆடை தாங்க. நம்ம இந்த பச்சை நிற ஆடையை கூட இந்த ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்ம அணியலாம். இந்த பச்சை நிற ஆடை வந்து மனதிற்கு ஒரு அமைதியை தருங்க. நம்ம மனசை வந்து ஒரு சமநிலையில் வைக்குமா, ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது.
நேர்மறை ஆற்றலை தரும். இது கண்களுக்கு இதமாகவும் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்புறம் மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான உணர்வுகளை தரும் அப்படின்னு நம்பப்படுது. பொதுவாகவே இந்த பச்சை நிறம் ஒரு அதிர்ஷ்டமான நிறம், அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நிறம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதனால் அன்றைய தினம் நீங்கள் பச்சை நிற ஆடையை கூட அணியலாம். நல்ல ஒரு வளமான வாழ்வு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற ஆடை தாங்க. இந்த சிகப்பு நிற ஆடையை அந்த புத்தாண்டு தினத்தில் நம்ம அணிவதால் உற்சாகம், ஆற்றல், தைரியம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல ஒரு வலிமை உண்டாகும் அப்படின்னும் சொல்லலாம். சீக்கிரமே பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லலாம். சூரிய பகவானுக்கு ஏற்ற இந்த சிகப்பு நிறத்தை இந்த புத்தாண்டு தினத்தில் நம்ம அணிவதால் அத்தனை செல்வ வளங்களும் நம்மளை நோக்கி ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வளமான வாழ்க்கை கிடைக்கும், செல்வ வளம் உயரும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக எடை போட்டுறாதீங்க. என்ன இந்த புடவைகள்லாம் கட்டுறதுனாலலாம் கோடீஸ்வர யோகம் வருமா, லட்சாதிபதி ஆகும்னா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மங்களகரமான கலரை நம்ம இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம மொத மொத கட்டுறதுனால சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளை தேடி வரும். ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ஒரு மகிமை இருக்குது. அதனால் இந்த முக்கியமான மங்களகரமான இந்த கலரை நம்ம அன்னைக்கு அணிவதால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கைகூடி வரும். அந்த வருடம் முழுவதும் நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான மன நிம்மதியை தருகிற செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவே நமக்கு அமையும். வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நோய் நொடிகள்லாம் போய் நல்ல ஒரு எதிர்காலத்தை இது கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவரோட வருமானம் அதிகரிக்கும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. வருடம் முழுவதும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கை கிடைக்கவும், செல்வ வளம் பெருகவும், பணம் புரண்டு கொண்டே இருக்கவும் இந்த அழகான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. புதுசாக எடுக்க முடிகிறவங்க எடுக்கலாங்க. எடுக்க முடியலன்னா பரவாயில்லைங்க. ஏற்கனவே உள்ள உங்கள்கிட்ட இந்த கலரில் ஏதாவது ஒன்று இல்லாமல் இருக்காது. புடவை தானே இல்லைங்க, நீங்கள் என்ன ஆடை உடுத்துகிறீர்களோ அந்த ஆடையில் இந்த கலரை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிங்க. மஞ்சள், சிகப்பு அல்லது பச்சை, உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த 3 கலரில் அதை கண்டிப்பாக அந்த புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் அணிவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.